ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கொட்டிக்கு ஏற்கனவே கெட்டு போயாச்சு. இனி நாங்க அங்கெல்லாம் வாழ்றதை என்ன பண்றது? நீங்க வந்து ஒரு நாள் நின்னு ஏன் என் கூட வந்து மேடம் வந்து நூ- ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்து நில்லுங்க பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க நில்லுங்க பார்க்கலாம்.
சிஎன்ஜி பத்தி நீங்க பேசுனீங்கன்னா I know five இயர்ஸா இதே உருட்டல் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வார்த்தை யூஸ் பண்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். இது false statement. Corporation completely failed solid waste management. ஆனா வெப்சைட்ல இதை போட்டிருக்காங்க. இப்போ ஹண்ட்ரட் க்ரோர் வந்து கரப்ஷன் நடந்துட்டு இருக்குங்க சார். இப்போ எங்க
எப்படிதாங்க சார் எங்க குழந்தை குட்டிலாம் அந்த இடத்துலயே வாந்தி எடுக்குதுங்க சார். எப்படி உயிரோட வச்சிருக்காங்க சொல்லுங்க சார்.
சார் இப்போ இந்த விஷயத்துல
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நீங்களும் வந்து பார்க்க சொன்னாங்க, நீங்க வரல சார். லீச்சேட் வாட்டர் அப்படியே வந்து ஒரு two hundred three hundred metres அப்படியே எல்லா கிணத்துலையும் நிக்குது.
இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க வந்திருக்காங்க.
ஏசி வராது, நல்லூர் ஏசி வராது. இப்போ அங்க வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்றதுக்கு திடக்கழிவு மேலாண்மை விதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறு படி நாங்க ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. நாங்க எல்லாமே வந்து பாரக்குடியே நாடாத அளவுக்கு எல்லா ஸ்டெப்ஸுமே குயிக்கா எடுத்துடுறோம். இப்போதைக்கு அங்க சொல்யூஷனுக்கு நாங்க வந்து ஆஹ், தண்ணி எப்படி மாசுபட்டுருக்குது அப்படின்றது ஒரு ஆய்வாளர் வர சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கான தீர்வை பார்க்கலாம் சார்.
அறிவியல் முறைப்படி நீங்க மருந்து அடிச்சாலும் ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துக்குலாம் காத்து கெட்டு போன அழுகின வாசத்துல தான் வருது.
நிலத்தடி நீர் கெட்டதை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? விவசாய ந- கிணத்துல வந்து கெட்டதை என்ன பண்ண முடியுங்க?
அதான் இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வர சொல்லலாம் சார்.
ஆய்வாளர் வந்து ஆய்வு இல்ல, அவங்க வந்து என்ன
வர சொல்லி நம்ம என்ன எ- என்ன மாதிரி இருக்கு, பாதிப்பு இருக்கு, அதை எப்படி சரி பண்ணலாம்.
ஆத்தம் எப்படி?
ஒரு மாத காலம் டைம்
அரசுக்கான நிலங்கள் இருக்கிறப்ப
எப்படி இது எப்படி மேடம் குடிக்கிறது? மாடு குடிக்கிறது.
மேம், எதுக்காக
யாருமே வரமாட்டேங்கிறீங்க. ஒருத்தராவது வந்தாங்க சொல்லுங்க. ஒரு ஆளுமே வரல. நாங்க எத்தனை டைம் தான் வர்றது?
ஒருத்தரா கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல முடியுங்க. நாலு பேர் கேள்வி கேட்டா என்னால பதில் சொல்ல முடியாது.
வாங்க, அவங்க அவங்க வந்து அலோவ் பண்ணுங்க, அலோவ் பண்ணுங்க.
ஒரு நிமிஷங்க. எஸ்ஓஸ் எஸ்ஐஸ் எல்லாத்துக்கும் அங்க டியூட்டி போட்டு நாங்க பாத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு மாத காலம் டைம் கொடுங்க. திடக்கழிவு மேலாண்மை
ஏழு பேருக்கு மேல கேஸ் போட்டுருக்காங்க. ஏழு பேருக்கு மேல கேஸ் போட்டுருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நீங்க அங்க கொட்டுறீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து கொட்டிக்கு ஏற்கனவே கெட்டு போயாச்சு. இனி நாங்க அங்கெல்லாம் வாழ்றதை என்ன பண்றது?
அங்க இருக்கிற என்ன பண்றது?
நீங்க வந்து ஒரு நாள் ஏன் என் கூட வந்து மேடம் வந்து நூ- ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்து நில்லுங்க பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்க நில்லுங்க பார்க்கலாம் அந்த இடத்துல.
நின்னுட்டு போயிருங்க. நீங்க இப்படியே வாங்க, எல்லாருமே வாங்க.
ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. வரங்க, இன்ஸ்பெக்ஷன் பார்க்கலாங்க. நான் உங்களோட தண்ணி நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. என்ன
கொண்டு வந்துருங்க, கொடுக்க சொல்லுங்க.
நாங்க அதான் ஸ்பெஷலிஸ்ட் வச்சு நாங்க அனலைஸ் பண்றோம்.
அங்க கொட்ட வேண்டாங்க மேடம், நிறுத்த சொல்லுங்க.
சரி, கோரிக்கை பரிசீலிக்கப்படும். நாங்க
மேடம், பரிசீலிக்க ஆறு மாசம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது. அது வரை நாங்க
மாநகரில் முப்பத்தஞ்சு நாள் குப்பை கொட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் நாங்க
அதுக்கு எங்க ஊர்ல எங்க ஊர்ல தான் கிடைச்சதா?
வேண்டாம் வேண்டாம், இப்ப ஸ்டாப் பண்ணிருங்க.
பரவாயில்ல.
மேடம், இன்னைக்கு கூட செக்ரிகேட் பண்ணாம தான் மாநகரத்துல.
அதுதாங்க சார், நாங்க அதை வந்து எஸ்ஓபி நாங்க கூடிய விரைவில் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல இந்த மாநகர்ல என்ன என்ன மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகள் ஃபாலோ பண்ண போறோம்ன்றது ஒன் ஆர் டூ டேஸ்ல நாங்க பிரஸ் ரிலீஸ் கொடுக்க போறோம். அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் திருப்பூர் மாநகராட்சியில ஃபாலோ பண்ணப்படும். ஃபாலோ பண்ணலைன்னா நீங்க கொஸ்டின் கேட்கலாம்.
குப்பை எங்க கொட்ட வேண்டாம்.
அதுக்கு மிக விரைவில் தீர்வு காணும்.
அதாவது கிரீன் ட்ரிபுனல்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல சதீஷ்குமார் ஒரு கேஸ் போடுறாருங்க. அதுக்கு வந்து திரு- திருப்பூர்ல இருக்கக்கூடிய பாப்புலேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்க கவுண்டர் கொடுத்துட்டாங்க. நீங்க ஒன் இயரா கவுண்டர் கொடுக்காம கோர்ட் வந்து ஒவ்வொரு ஹியரிங்க்கும் ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. லாஸ்ட் ஹியரிங்ல கூட உங்களை கொடுக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கவுண்டர் இஷ்யூ பண்ணியாச்சுங்களா?
சார், எல்லாமே டைம் ட்ராக்கிங்
பண்ணியாச்சுங்களா?
இன்னைக்கு வரைக்கும்
எப்படி மேடம் பண்ணுவீங்க?
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா ப்ளீஸ். நீங்க எல்லா கேட்ட கேள்விக்கு எல்லாமே பதில் சொல்லுங்க.
நான் ஒரு ஏன் சொல்றேன்னா, நான் வந்து ஒரு ஜெனரல் பப்ளிக், ஒரு அட்வொகேட்டா ஒரு நியூஸ் பேப்பர் யார் பார்த்தா இந்த குப்பை பிரச்சனைக்கு வந்தேன். ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி வந்து ஒரு போலீஸ் கொண்டு வந்து நிறுத்திட்டு மக்களும் கூட இல்ல. நான் என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு இந்த மக்கள் வராங்க, இன்னைக்கு நான் வரேன், இந்த மாதிரி ஒட்டுமொத்த மக்களையும் அஹ், அதிகமா வர வச்சிடாதீங்கன்னு சொல்ற அதுக்கு நடவடிக்கை எடுங்க. இது கொஞ்சம் தீவிரமாகி
மிக விரைவில் உங்களுக்கான தீர்வு கிடைக்குங்க சார். இதோட முடிச்சுக்கலாம் சார்.
ஏழு பேர்த்து மேல கேஸ் போட்டு
சார், நான் பேசுறது கொஞ்சம் கேட்டா பரவாயில்ல, உங்களுக்கான பதில் தான் நான் சொல்றேன்.
அதுக்கு மேல
மிக விரைவில் தீர்வு கிடைக்குங்க சார். மேடம், ஒரு நிமிஷம். மிக விரைவில் தீர்வு கிடைக்குங்க. வாட்டர் அனலைஸ் பண்ணலாங்க. இந்த குப்பை கொட்டுறது நாங்க மிக விரைவில் வந்து நாங்க தீர்வு நோக்கி போறோம். எஸ்ஓபி ஒன் ஆர் டூ டேஸ்ல நாங்க வந்து வெளியிடுறோங்க.
சரி மேடம், அது
Please இதோட முடிச்சுக்கலாம்.
அது வரை கொட்ட வேண்டாம்னு சொல்லுங்க மேடம். அது வரை நிறுத்த சொல்லிடுங்க மேடம்.
அது- அது சார், அது இப்ப நான் முடிவெடுக்க முடியாது.
அந்த பிளேஸ்ல
ஆணையாளர் இருக்காரு.
ரெண்டு மணி நேரம்
ஆணையாளர் இருக்காரு, கவுன்சில் இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு முடிவெடுத்து நாங்க சொல்றோங்க. நன்றி.
ஆமா, நான் சதீஷ் பேசுறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க. அப்ப முடிவெடுக்காம இத்தனை நாள் பிரச்சனை இருக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நாங்க நேர்ல பார்த்து பேசியிருக்கிறோம். கடந்த ஒரு வருஷமாக இது தொடர்பா மிகப்பெரிய அளவுல மக்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டு நீதிமன்ற வழக்கு உட்பட பல்வேறு விவரங்களை கொடுத்து எப்படியெல்லாம் கழிவு மேலாண்மை கையாளலாம் அப்படின்றத வந்து சொல்லி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். மூணேகால் கோடி அபராதம் மாநகராட்சி மேல போட்டிருக்கிறாங்க. திடக்கழிவு மேலாண்மை திட்டம் தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு அடிப்படை விஷயங்களை கூட செய்யல. ஏற்கனவே பயோ சிஎன்ஜி பத்தி நீங்க பேசுனீங்கன்னா, I know five இயர்ஸா இதே உருட்டல் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வார்த்தை யூஸ் பண்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். இது ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட். தொடர்ந்து நாலஞ்சு வருஷமாக பயோ சிஎன்ஜி நாங்க கொண்டு வர போறோம், அடாப்ட் பண்ண போறோம்னு பூமிதான் நிலத்துல பயோ சிஎன்ஜி கொண்டு போய் அது கோர்ட்ல போய் நின்றுட்டு இருக்குது.
அது திட்டத்தை வந்து முதலமைச்சர் வந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து திறந்து வச்சேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த திட்டம் செயல்படுத்தப்படவே இல்லை. எங்க செயல்படுத்தப்பட்டிருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது வந்து குப்பைகளை எரிக்கிறதுக்கு சூலூர்ல நான் இல்ல நான் சொல்லிடுறேன்.
சார், அது நீங்க சொல்ற மாதிரி ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் எல்லாம் இல்லைங்க சார். இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல தான் அனௌன்ஸ் பண்ண பண்ணப்பட்ட திட்டம். இப்பதான் முதலமைச்சர் அவர்களால் வந்து காணொலி காட்சி மூலமாக திற- திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நாங்க இடப்பிரச்சனைக்கான தீர்வை பார்த்துட்டு இருக்கிறோம். இம்மிடியட்டா அதை நாங்க கொண்டு வந்தே ஆகணும். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அதை ஒண்ணு.
இல்ல, நீங்க தீர்வு கொண்டு வரதுல நாங்க எதுவுமே சொல்லல.
அதுல வந்து நாங்க ஒன்லி மக்கும் குப்பை மட்டும் தான் ப்ராசஸ் பண்ண போறோங்க சார், பண்ணிடுவோம்.
இல்ல, அதுல நாங்க எதுவுமே சொல்ல, நான் சொல்றதெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் ஃபேக்ட சொல்றேன். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து சூலூர்ல வந்துட்டு வெ- வெ- வெள்ளலூர்ல வந்து எரிக்கிறத பத்தி ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும். Green tribunal they already stayed. அங்க செய்யவே முடியாது, ஸ்டே வாங்கிட்டாங்க. அப்ப எது அடாப்ட் பண்ணதான் சொல்லி தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அங்க காலம்பாளையத்துல ஆரம்பிச்சிருச்சு, எல்லா பக்கம் பரவி ஸ்ப்ரெட் ஆகி காரணம் என்னன்னா என்விரான்மெண்ட் இம்பாக்ட் ஆகுது, தண்ணி கெடுது, காற்று கெடுது, வாழ முடியல, எல்லாத்துக்கும் பிரச்சனை. என் உடம்ப செக் பண்ணுங்க, என் உடம்புலயும் பிரச்சனையா இருக்கு. அப்ப ஒரு ஒருத்தருக்கும் பாதிப்பு ஏற்படுறதுன்னு தான் போயிட்டு இருக்கு. நீங்க கொ- நீங்க எங்க வந்து இப்போ மேயர் வந்து நான் உங்க உங்ககிட்டயே பேசிடுறேன், ஏன்னா நீங்க வந்து கவர்மெண்ட் அபிஷியல். மேயர் வந்து பேப்பர்ல அறிக்கை விடுறாரு, வெள்ளை அறிக்கை வெளியில விட போறோம், வரவு செலவுகள் நாங்க வந்து விட போறோம், வந்து பார்க்கலாம், சயின்டிபிக்கா நாங்க பண்ணிருக்கோம் இது வரைக்கும் சொல்லிட்டு. Where you are dude already டூயிங்னா scientific method, எங்க சயின்டிபிக் ஆல்ரெடி பண்ணிருக்கிறீங்க வந்து காமிங்க. என்ன சயின்டிபிக்? அவங்க வந்து எந்த ஸ்கூல்ல வந்து சயின்ஸ் மாஸ்டர் வாங்கினாங்க? மேயர் ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும், மேயர் சொல்றாங்க சர்வாதிகாரத்தை எடுத்து பண்ணுங்க, எம்எல்ஏ சொல்றாங்க சர்வாதிகாரத்தை எடுத்து பண்ணுங்கன்னு. இங்க வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? நம்ம வந்து கான்ஸ்டிடியூஷன் படி தான் வேலை செஞ்சுருக்கோம். We are asking article twenty one, right to life, dignity of life. Air கிளீனா இருக்கணும், வாட்டர் கிளீனா இருக்கணும், சுத்தமா வாழணும் தான் கேட்டிருக்கோம். இது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து ப்ரொடெஸ்ட் பண்றதை பத்தி இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து மிக மிக மோசமான வேலையை செஞ்சிருக்காங்க. பட் we are welcome. நீங்க ஒன் not seven ஐபிசில ஒன் டுவெண்ட்டி பிஎன்எஸ்எஸ்ல வந்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல போட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. I know what you claimed for completely baseless, false. அதை நாங்க ஃபேஸ் பண்றோம். எல்லாத்துக்கு மேலையும் போட முடியுமா உங்களால? எத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க? என்னத்துக்காக நாங்க போராடுறோம்? என்ன கிளைம் பண்றீங்க? என்வரான்மெண்டல் ஆஸ்பெக்ட்ல எங்களுக்கு பாதிக்குதுன்னு நாங்க கேட்கறோம். போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து குப்பை வெட்டுறதுக்கு ஏதாவது ஊர்ல போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கா? Completely illegal. இது ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் மக்களை எல்லாத்தையும் தள்ளுறீங்க? நாங்க எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்?
சார், திடக்கழிவு மேலாண்மை விதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறின் படி நாங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் ஒன் ஆர் டூ டேஸ்ல பிரஸ் ரிலீஸ் மூலமா கொடுக்கப்படும்.
இயற்கை கொ- கனிம வள கொள்ளையில இருந்து எத்தனை பிரச்சனை நாங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்?
அது மட்டுமே திருப்பூர் மாநகராட்சியால பா- அதாவது செய்யப்படும். அதனால நீங்க இத்தனை நாள் வந்து பண்ணல அது இதுன்றதெல்லாம் விட்டுருங்க.
அப்ப போலீஸ்
இனிமேல் நாங்க உங்களுக்கு உங்களுக்கான சார் உங்களுக்கான விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் சார், உங்களோட வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் திடக்கழிவு மேலாண்மை
இல்ல இல்ல விட்டுருங்க. இல்ல நீங்க நீங்க தம்- திருப்ப இல்ல இல்ல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு கேள்வி கேட்கறது கேள்வி கேட்கறது என்னன்னா, already destroyed land, water, air already polluted, contaminate ஆனது தான் இப்ப பிரச்சனை. அதுக்கு தான் நாங்க பதில் கேட்கிறோம்.
அதுக்கு தாங்க சார் நம்ம ஸ்பெஷலிஸ்ட் வச்சு என்னன்றதை அனலைஸ் பண்ணலாங்க சார். அது
சார் ஒரு தீர்வு கொடுங்க சார்.
இல்ல இல்ல கொஞ்சம் உட்காருங்க பரமசிவா.
ஆளு கொஞ்சம் தான் வாங்கி கொடுத்து நாங்க இங்கே எல்லாம்
உள்ள
போர்டுக்கே ஒரு கவுண்டர் கொடுக்கலீங்கன்னா
ஒரு தீர்வே இல்லாம
போலீஸ் வந்து பின்னாடி ஒரு வண்டி, முன்னாடி ஒரு வண்டி. நீங்க எல்லாருமே அந்த நேரம் வந்து இருந்தீங்கன்னா தெரியுங்க உங்களோட கஷ்டம். நீங்க எங்க ஊர் வந்து நிற்பீங்க.
சார் வீட்டுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு முன்னாடி குப்பை கொட்டினா அதோட வழி தெரியும் சார். சார் ரெண்டு மணி நேரத்துல பதில் சொல்றேன்னு சொன்னீங்களே சார், அது என்ன ஆச்சு சார்? ரெண்டு மணி நேரத்துல பதில் சொல்றேன்னு சொன்னீங்களே சார், அது என்ன ஆச்சு?
உட்காருங்க அப்படியே.
எப்ப பெட்டிஷன் க்ளோஸ் பண்ணீங்க?
ஈவினிங் மேடம்.
மீதி ரெண்டு பேர் கார்த்திகேயன், கருணை பிரகாஷ்.
அது ரெண்டு பேர் பைப் லைன் என்க்ரோச்மெண்ட் எடுத்து சொல்லிக்கிறாங்க மேடம். ஃபார்ம் செவன் கொடுத்துருக்குறோம்.
ஸ்பாயில் ஆயிடுச்சு, செக் பண்ணாலும் அதே தான் சார்.
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து it's use, so we have to stop it in Mudalipalayam.
இதே வந்து மேயர் வந்து போன வருஷம் வந்து ஆயுத பூஜை முடிஞ்சு அந்த குப்பை வந்து கொட்டினாங்க. கொட்டிட்டு போயிட்டு முதலாளி பஞ்சாயத்து ஆஃபீஸ் வச்சு தான் பேசுங்க. பேசி நாலு நாளைக்கு கொட்டுறதுக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாலு நாள் கொட்டிட்டு இனிமேல் உங்க ஏரியா பக்கம் குப்பையா வராதுன்னு உறுதி அதே மாதிரி பூங்கா அமைச்சு கொடுக்குறாங்க.
கமிஷனர்
அதுக்கு முன்னாடி உங்க ஆபீசர் சொன்னாங்க சார், அதெல்லாம் சொன்னா நம்ம பவானி சார்ல இருந்து மண்ணு கொண்டு வந்து போட்டு உங்களுக்கு பவானி சார் மண்ணு வச்சா செடி நல்லா வளரும் வளரும்னு ஆபீசரே சொன்னாங்க சார்.
மேயரே சொன்னாரு.
நாங்க பேசினாங்க.
இன்னும் அந்த இடத்துல தீ எரிஞ்சிட்டு இருக்குதுங்க சார்.
வெடி வெடி
இப்ப வந்தாலும் தெரியுங்க, தீ எரிஞ்சு போக வந்துட்டு இருக்குது.
வெடி வெடி அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏனுங்க சார் வரமாட்டேங்கிறீங்க?
மீட்டிங் போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
ஏன் ஒருத்தர் தான் வரமாட்டேங்கிறீங்க?
கருத்தை பதிவு பண்ணிட்டீங்க.
தனி ஒவ்வொரு மக்களும் தனித்தனியா மனு பதிவு பண்ணிருக்காங்க சார். எல்லாத்துக்கும் பதில் சொல்லிதான் ஆகணும். இருங்க சார், நான் கொஞ்சம் டைம் கொடுங்க எங்களுக்கு. எல்லாரும் மனு கொடுத்துருக்காங்க சார், தீர்வு கேட்காம போக மாட்டோம்.
No disturb public. We are in our own place. Police வந்து இல்லீகலா வந்து எங்களை வந்து தடுக்கிறாங்க. எங்களுடைய ஓன் லேண்ட்ல ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா கோர்ட்ல போய் என்ன கோர்ட்ல என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? காவல்துறை சட்டவிரோதமாக எங்களோட நிலத்துக்குள்ள வந்து எங்களை பீஸ்ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நாங்க கண்டிப்பா சொல்லுவோம். கண்டிப்பா அவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம். ஏன்னா கம்ப்ளீட்டா போலீஸ் வந்து இல்லீகல் வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. போலீஸ்க்கு இந்த அதிகாரமே கிடையாது. அவங்ககிட்ட ரைட் ரிட்டர்ன் அத்தாரிட்டியே கிடையாது. அவங்க ரிட்டர்னா நீங்க யாருமே எதுவுமே கொடுக்கவே இல்லை. இப்ப அதுதான் பிரச்சனை. காவல்துறை வந்து எங்ககிட்ட எதுவுமே இல்லைன்றாங்க. எதுவுமே இப்போ இந்த பாரம்பரிய வந்து கொட்டுறதுக்கு ஆர்டர் போடணும். போலீஸ் வந்து இல்லீகலா அங்க வந்து எல்லாத்தையும் தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருக்காங்க.
சார் வீட்டு
தெரியுது தெரியுதுங்கிறீங்க, வந்து பாத்தீங்கன்னா
ஏன்னா நாங்க வந்து அந்த இடத்துல அமைதியா உட்காந்து போராடுறது கேட்கிறோம். அந்த இடத்துல உட்காந்து பப்ளிக் இஷ்யூ ஆகுதுன்னா நாங்க எங்க இடத்துல கூட உட்கார முடியல. ஆர்டிகல் நைன்டீன் எதுக்குங்க sir? We all know article nineteen peaceful protest. நாங்க எல்லாமே பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் கேட்கிறோம். ஒரு அத்தாரிட்டி ஃபெயில் ஆனதுனால அந்த விட நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு எங்களை ஏன் குறை சொல்றீங்க? எத்தனை பெட்டிஷன் நாங்க கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து
ஏன் சார் ஏழு பேர் மேல மட்டும் வழக்கு போட்டிருக்கீங்க?
போடுங்க சார், எல்லாத்து மேலேயுமே.
மேலே போடுங்க.
அத்தனை பேத்து மேலேயும் போடுறீங்க.
ஏழு பேர் வந்து அவங்க வந்து தூண்டுறாங்க, போராட்டத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப எங்க குறைகள்லாம் நாங்க யார்கிட்ட வந்து சொல்றது? கலெக்டரான உங்ககிட்ட, பெரியவங்க கிட்ட, உங்ககிட்ட தானே சொல்ல முடியுங்க சார். மக்களுடைய குறையை எப்படிங்க சார் தீர்க்க முடியும்? வீட்டுல நாங்க இருக்கோம், எங்க குப்பை கொட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்க நியூஸ்ல எப்படிங்க சார் நியூஸ்ல முதற்கொண்டு எல்லாமே வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா வெளியில வரக்கு கூட விட மாட்டேங்கிறாங்க.
பேட்டியே வர்றதில்லைங்க சார்.
எது- நிறைய பேர்
எதுவுமே வர்றதில்லை. எங்களை வந்து நசுக்குறாங்க.
சார், நீங்க கலெக்டர் சார், நீங்களே சொன்னீங்க திங்கக்கிழமை அன்னைக்கு இன்னைக்குள்ள ஈவினிங்குள்ள நான் ஏதாவது ஒரு டிசிஷன் சொல்றேன் அப்படின்ட்டு. அங்க போனா போராட்டத்துக்கு நீங்க வந்து தனியார் இடத்துல கூட நீங்க வந்து ஒரு அமைதி முறை போராட்டம் பண்ணக்கூடாது. அப்படி பண்றதுன்னா மறுபடியும் போ கலெக்டர் கிட்ட போய் கையெழுத்து போட்டு லெட்டர் வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நாங்க உங்களை இங்க நிக்க விடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நாங்க எப்படிதாங்க சார் எங்க குழந்தை குட்டியெல்லாம் அந்த இடத்துலயே வாந்தி எடுக்குதுங்க சார். எப்படி உயிரோட வச்சிருக்காங்க சொல்லுங்க சார்.
சார், இப்போ இந்த விஷயத்துல corporation completely failed solid waste management. ஆனா வெப்சைட்ல இதை போட்டிருக்காங்க. இப்போ ஹண்ட்ரட் க்ரோர் வந்து கரப்ஷன் நடந்துட்டு இருக்குங்க சார். இப்போ எங்க மேல இவ்வளவு வழக்கு, எங்க மேல பிரச்சனை பண்ணதுல இது வரைக்கும் what action taken இந்த கரப்ஷன் மேட்டர்ல இப்போ மாநகராட்சி மேல sir? That is hundred percent true check பண்ணி சொல்லுங்க சார்.
sir, இருங்க சார்,
இருங்க, பேசுங்க.
ஏன்னா வருஷம் வருஷம் நூறு கோடி கொள்ளை நடக்குது. நூறு கோடிக்கு எங்களை மாட்டி விட்டுறாங்க.
இல்ல, நீங்க அந்த இஷ்யூ இருக்கானா அதை தனியா நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ என்ன அக்ரிகேட்
நீங்க இப்படித்தானே சார்
ஏங்க சார், இது விவசாய பிரச்சனை இல்லையா?
அதுக்கு மேல கேள்வி கேட்டா அடக்குமுறை வைக்கிறீங்க, காவல்துறை வச்சு தூக்குறீங்க.
சார், ஸ்டாப் பண்ண சொல்லுங்க. ஸ்டாப் பண்ண
சார், எங்க ஆடு மாடு தண்ணி குடிக்க மாட்டேங்குதுங்க சார்.
கொஞ்சம் இருங்க, கொடுங்க.
முதலிபாளையத்துல ஸ்டாப் பண்ணிருங்க மேடம். நீ அலோவ் பண்ண முடியாது.
இப்பவே சைன் பண்ணி கொடுங்க சார். அங்க குப்பை வராது, அரசு நிலத்துல நாங்க கொட்டி
போயிட்டு வந்து டைபாய்டு.
இல்ல இல்ல இது சார், நீங்க வந்து நின்னு பாருங்க சார். ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி நிக்க முடியாதுன்னு பார்க்கலாம். அந்த எப்படி நாங்க வாழ்றது அந்த இடத்துல?
இப்பவே சைன் பண்ணி கொடுங்க சார்.
மேடம், அங்க ஸ்டாப் பண்ணிருங்க. நீங்க எங்கேயும் கொட்டுங்க.
அந்தந்த வார்டு குப்பையை அந்தந்த வார்டுலயே மறுசுழற்சி பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க சார்.
இல்ல, கொஞ்சம் பாருங்க.
மேயர் நாலு நாளைக்கு வர
பதினேழாம் தேதியோ டைம் முடியுது மேடம். சிக்ஸ் கொடுத்துட்டு எடுத்துடலாம்.
சார், இங்கேயே உட்காராங்க சார்.
பழைய மேடம், ஃபார்ம் செவன் கொடுத்துருக்குங்க மேடம். பதினாலாம் தேதி டைம் முடியுதுங்க. சிக்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் அடுத்து எடுக்கிறது நடவடிக்கை. ஆமா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.